Hello friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு லேகியம் சாப்பிடும் பெண்களுக்கு கட்டாயமாக குழந்தையானது உண்டாகும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு லேகியம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் உண்மையாகவே இது நிறைய பேர் தெரிஞ்சிருந்தாலுமே இந்த லேகியத்தை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த லேகியம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்க செய்வதில் ரொம்ப ரொம்ப அதிக முக்கியத்துவம் வந்து தருகின்றது. மற்றும் இந்த லேகியம் வந்து குறிப்பாக குழந்தை பேருக்கு மட்டும் இல்லாமல் அந்த பெண் வந்து மலட்டுத்தன்மையை இழந்திருந்தால் அந்த மலட்டுத்தன்மையானது மீன்ஸ் அவங்களுக்கு மலட்டுத்தன்மைன்றது எல்லா விதத்துலேயும் வந்து குறிக்கும். அவங்களுடைய கருப்பை பிரச்சனை எல்லாமே வந்து தீர்க்கிறதுக்கும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கணவருக்கு, பெண்ணுடைய கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருவருமே சேர்ந்துமே இந்த ஒரு லேகியத்தை வந்து எடுத்துக்கலாம். இது முற்றிலுமாக எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் வந்து இருக்காது. ஸோ அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த லேகியம் வந்து குறிப்பிட்ட காலம் வந்து எடுக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேருக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும், அந்த கருப்பை சம்மந்தமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் வந்து தீர்ந்து கருப்பையை ரொம்ப ரொம்ப நல்லா வந்து பலமாக்குறதுக்கும் மற்றும் கருப்பை வீக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கு, கருப்பை ரொம்ப வீக்காக இருக்குது அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டை வந்து தர்றதுக்கு நிச்சயமாக இந்த லேகியம் வந்து யூஸாக வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த லேகியம் வந்து என்ன லேகியம்னு கேட்டிங்கன்னா sathavari லேகியம். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் இந்த லேகியம் வந்து அப்படியே வந்து ரெடி பண்ணியே கொடுக்குறாங்க. ஸோ இந்த லேகியத்தை வாங்கி குழந்தை பேர் எந்தெந்த பெண்கள் வந்து தள்ளி போயிட்டுருக்கோ அந்த பெண்கள் வந்து இந்த ஒரு sathavari லேகியத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்களால் குழந்தை பேருன்றதை வெகு விரைவிலே வந்து பெற்றிட முடியும். சரி, இந்த லேகியத்தை வந்து நீங்கள் எவ்வளோ காலம் நீங்கள் வந்து கணவன் மனைவி இரண்டு பேரும் எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு மாத காலம் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா 2 மாத காலத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். கணவன் மனைவி இரண்டு பேரும் இந்த ஒரு லேகியம் உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட்டை வந்து தரும். சரி, எந்த நேரத்தில் வந்து எடுத்துக்கணும், எந்தெந்த விதத்தில் வந்து எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா லேகியம் நீங்கள் வந்து உங்களுடைய உணவுக்கு அப்புறம் நீங்கள் காலையில் வேளையிலையோ இல்லை மதியானமோ நைட்டோ எந்த டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேகியத்தை சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நீங்கள் வந்து வாயில் போட்டுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த sathavari வந்து லேகியமாக நீங்கள் சாப்பிட பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து பொடியாக கூட விற்கிது, அதையும் நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் வந்து தண்ணீரில் கலந்தோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் நீங்கள் வந்து பாலில் கலந்தோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டியும் கூட இன்னொரு ஆப்ஷனும் வந்து இருக்குது. இந்த சதாவரியை வந்து எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் வந்து சாலட் அந்த மாதிரி செய்கிறதா இருந்தீங்கன்னா சாலட்லேயே வந்து மேலே வந்து டாப்பிங் மாதிரி நீங்கள் தூவியும் வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நட்ஸ் ஐட்டங்கள் நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் அரைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த நட்ஸ் வகை கூட சேர்ந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த சதாவரியும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் வந்து ஏற்படுத்தாது. முற்றிலுமாக பெண்களுக்கு அவங்களுடைய கருப்பை சார்ந்த எல்லா பிரச்சனையும் தீர்ந்து சீக்கிரத்தில் கரு தங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா கரு உண்டாகி குழந்தை பேர் பெற்றதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த பால் பிரச்சனை, அதாவது சில பெண்களுக்கு பால் வந்து சுரக்காமல் போயிட்டுருக்கும். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிரசவத்துக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் உடல் சார்ந்த பிரச்சனைக்கும் இந்த sathavari லேகியம் வந்து உதவியாகவே இருக்கும். கணவன் மனைவி இரண்டு பேருமே இந்த லேகியத்தை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஆண்கள் சம்மந்தமான பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சதாவரியில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நன்மைகள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ குழந்தை பாக்கியம் யார் யார் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த sathavari லேகியத்தை நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் ஒரிஜினலான்றதை மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கி செக் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எந்த மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலுமே இந்த லேகியம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் பார்த்துட்டு இப்போது நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் விட்டுருக்கீங்க, இப்போ ரொம்ப நாளாக ஆச்சு, நான் இன்னும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, எனக்கு வந்து நான் ரொம்ப ட்ரீட்மெண்ட் பார்த்து எனக்கு வந்து பைசாலாம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு சுத்தமாக மனசும் இல்லை அப்படின்றவங்களும் நீங்கள் ஒரு முறை இந்த sathavari லேகியத்தை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு இந்த லேகியம்ன்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருந்துகிட்ருக்கும். நீங்கள் இந்த லேகியத்தை எடுத்து சில நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுடைய பீரியட் சம்மந்தமான பிரச்சனை மற்றும் பெண்களுடைய கருப்பையில் உங்களுக்கு வந்து மாதவிடாய் சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் இதை எடுத்துக்கும் போதே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.